சாமானிய மக்களுக்கும் இந்த ஜோதிட கலையானது, சாமானிய மக்களுக்கும் இந்த ஜோதிடத்தின் தன்மையானது நன்மை செய்ய வேண்டும் அப்படின்றதுடைய பேசிக் தான் இந்த வர்க்கப்புள்ளி சாஸ்திரத்தின் அமைப்பு. இதில் முக்காலத்தையும் உணர முடியும் அப்படின்றது தான் உண்மை. வெறும் ஏட்டில் படித்து முதுகலை பட்டம் வாங்கி வருவது அல்ல இந்த வர்க்க சாஸ்திரம். குருமார்கள் வழியாக இதற்கு புத்தகங்கள் என்பது இல்லை. குருமார்களின் ஆசையும் அவர் என் அந்த குருமார்கள் தன் சிஷ்யர்களுடன் எப்பொழுதும் ஐக்கியத்துடன் அவருடைய ஆசீர்வாதம் இருப்பதனாலேயே அந்த குருமார்கள் கற்று வந்த அந்த வர்க்க புள்ளி சாஸ்திரமானது தொடர்ந்து இருக்கும். இதுதான் உண்மை. பின்னாடி பல டிகிரி, நான் அஸ்ட்ராலஜியில் பெரிய டிகிரி, நான் ஜோதிட மகா அப்படின்னு போட்டுக்கிறது கிடையாது.